ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினி ghee podi இட்லிங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகத்தான் இது பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இட்லி மினி இட்லி ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து குட்டியாக மினி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு மாவு ஊற்றிக்கலாம். மாவு வந்து நீங்கள் வந்து ஸ்பூனில் எடுத்து ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகாமல் அளவாக குழியில் அளவாக விழுகும். நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்பூனில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி பண்ணிடலாம். இட்லி வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து சீக்கிரம் குக் ஆயிருங்க. ரெண்டு டு மூணு நிமிஷம் அவ்வளோதான். இந்த இட்லி சீக்கிரம் வெந்துடும், கொஞ்சமாக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், இட்லி சூப்பராக மொட்டு மொட்டாக வந்துருச்சு, அழகாக வந்துருச்சுங்க. இதை நீங்கள் ஸ்பூனை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எடுங்க. உங்களுக்கு வந்து இதில் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், அழகாக ஸ்பூனில் வந்திருக்குது. இவ்வளோதாங்க. நீங்கள் இது மாதிரி ரெண்டு மூணு தட்டு கூட ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ வந்து பொடி பண்ண போகிறோம், இட்லி பொடி. அதுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து உளுந்து எடு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து பொட்டு இருக்க உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு, அதில் பாதி வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பொட்டு இல்லாத உளுந்தாக இருந்தாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். இது ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எள்ளு சேர்த்துக்க போகிறோம். எள்ளு வந்து கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி, எள்ளு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ லா வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டு சேர்த்து போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து லாஸ்ட்டாக நீங்கள் பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வறுத்து வந்ததுக்கப்புறம் இதை டக்குன்னு வெடித்து வந்துடும், வறுபட்டுரும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கோம். இப்போ இது மூணுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுங்கிறதுனால நான் வந்து ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். காரம் எச்சம் வேணும்னா நீங்கள் இன்னொன்று சேர்த்து போட்டுக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக தோலோடு போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்குங்க. நீங்கள் நல்லா நச்சுட்டு போட்டிங்கனாலும் டக்குன்னு இதாகி வந்துடும். பூண்டும் நம்ம வெங்காய சாரி பூண்டும் மிளகாயும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே கருவேப்பிலை வெந்துடும். இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா நல்லா இதாகி வரணும். நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அதையும் அதில் கொட்டிடலாம். நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட கொட்டிடலாம். இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்து வந்து பெருங்காயத்தூள். இவ்வளோதாங்க.
நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப கொர கொரன்னு வேணாம், இட்லி பொடி அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி இதுக்கு இட்லி பொ பொடி இட்லி பண்ணுறதுனால நம்ம லைட்டாக தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இட்லி. இட்லி வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இட்லி நல்லா இது ப பரட்டி விட்டுட்டு நம்ம பொடி போட்டுக்கலாம். பொடி போட்டும் பரட்டிக்கலாம். நீங்கள் பொடி உங்களுக்கு எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. பொடி நிறைய பொடியில் நமக்கு இட்லி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த டைம்லேயே ஊற்றிக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பொடி இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க, நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன்.
நல்லா பரட்டி வந்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க, சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இப்போது மினி ghee podi idli ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.